தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் RR brothers family எல்லாத்துக்குமே என்னுடைய அன்பான வணக்கம். பீமன் 10,000 யானைகளின் மகத்தான சக்தியை எப்படி பெற்றார்னு உங்களுக்கு தெரியுமா? மலியூத்த மகிமைக்கு பெயர் பெற்ற பீமன் அடிக்கடி துரியோதனனை எளிதில் வீழ்த்திடுறாரு. அதுல விரக்தி அடைந்த துரியோதனன் பீமன் சாப்பிட்ற உணவுல விஷத்தை கலந்து பீமனை கங்கையில அவனுடைய கை கால்கள் எல்லாம் கட்டி தூக்கி எறிஞ்சிடுறாரு. அப்போ மயக்கம் அடைந்த பீமன் ஆற்றுல மூழ்கி நாகலோகத்தை அடைஞ்சிடுறாரு. அங்கே இருக்கும் நாகங்கள் எல்லாம் அவரை எதிரின்னு நினைச்சிருச்சு. உடனே பீமனை தாக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. நாகத்தின் விஷம் துரியோதனன் கொடுத்த விஷத்துக்கு மருந்தாக மாறி பீமன் மயக்கம் தெளிஞ்சிட்டாரு. மயக்கத்திலிருந்து விழிச்ச பீமன் தன்னை தாக்கிய நாகங்கள் எல்லாத்தையுமே அவரும் திரும்பி தாக்க ஆரம்பிச்சிட்டாரு. இத கேள்விப்பட்ட வாசுகியும் ஆரியநாகமும் அங்க வந்தாங்க. அப்போ ஆரியநாகம் பீமன் தன் பேரன் என்பதை அறிந்து கொண்டது. பின் ஆரியநாகம் பீமனை சமாதானப்படுத்தி பீமாவுக்கு தங்கம் மற்றும் பல ரத்தினங்களை வழங்கிச்சு. அது போக நாகலோகத்தில் உள்ள அமிர்தத்தையும் பீமனுக்கு குடிக்க கொடுத்துச்சு. பீமன் அந்த அமிர்தத்தை குடித்துட்டு சரியா ஒரு 7 நாள் அங்கே உறங்கிட்டாரு. பீமன் விழித்ததும் நாகராஜன் பீமாவிடம் அவர் 10,000 யானைகளின் வலிமையை பெற்றதாக தெரிவித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. RR brothers channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிருங்க. அப்பதான் இது போல வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்தது நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு